ஒரு தவளை அழகர் கோயில் உருவானதுக்கு காரணமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க. சுதப முனிவர் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு முனிவர் இங்க இருக்கக்கூடிய நூபுர புஷ்கரணியில நீராடினாரு. சுதப முனிவர் நீராடும் போது அந்த வழியா துர்வாச முனிவர் வந்திருக்காரு. அப்போ நீராடிட்டு இருந்த சுதப முனிவரோ துர்வாசரை கவனிக்கல. கோவத்துக்கு பெயர் பெற்ற துர்வாச முனிவரோ என்னடா நம்ம வந்திருக்கிறது கூட தெரியாம ஒருத்தர் நீராடுறானே அப்படின்னு அவருக்கு சாபம் கொடுக்குறாரு. என்ன சாபம்னா மண்டூகமாக மாறுக அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மண்டூகம் அப்படின்னா தவளை என்பது பொருள். தவளை உருவத்திலேயே நீண்ட காலமா வைகை ஆத்துல பெருமாளை நோக்கி தவம் இருக்காரு. அப்படி தவம் இருந்தனால பெருமாளால சாபம் நீங்க பெற்றாரு சுதப முனிவர். திருமால் வந்து இந்த இடத்துல காட்சி தந்ததுனால இந்த இடத்துக்கு திருமாலிருஞ்சோலை அப்படின்ற பெயர் உண்டு. இதுதான் இந்த கோவிலினுடைய தல வரலாறா சொல்லப்படுது. சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் இந்த அழகர் மலையை பத்தி சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி பல சிறப்புகளும் பல வரலாறுகளும் இந்த அழகர் மலைக்கு இருக்கு. கண்டிப்பா பார்க்க வேண்டிய இடம். ஔவையாருக்கே தமிழ் சொல்லி தந்த இடமா? ஆமாங்க, மதுரை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை. மதுரையை நோக்கி ஔவையார் சென்று கொண்டிருக்கும் போது முருகப்பெருமான் ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனா தோன்றுறாருங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நாவல் மரத்தினுடைய ஒரு கிளையில தான் முருகப்பெருமான் உட்காந்துட்டு இருந்தாரு அன்னைக்கு. தமிழ்ல புலமை பெற்றிருந்த ஔவையார் ஓய்வெடுக்கிறதுக்காக அங்க வந்து உட்காந்தாங்க. அப்போ ஆடு மேய்க்கும் சிறுவனாக இருந்த முருகப்பெருமான் உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போது களைப்போட உட்கார்ந்திருந்த ஔவையாரும் சரி சுடாத பழமாவே கொடுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. முருகப்பெருமான் கிளையை உலுக்கி அதிலிருந்த பழங்களை கீழே போடுறாரு. ஔவையாரோ கீழே கிடக்கிற பழங்கள் எடுத்து பார்த்த உடனே அது மேல மண் இருந்தது. மண்ணை நீக்கிறதுக்காக மண்ணில் ஊதுறாங்க ஔவையார். அப்ப மரக்கிளையில உட்காந்துருந்த ஆடு மேய்க்கிற அந்த பையன் என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் தமிழ் புலமை வாய்ந்த ஔவையாரையே திடுக்கிட செய்தாரு முருகப்பெருமான். அவருடைய திருவிளையாடல்களை முடித்துக்கொண்டு ஔவையாருக்கு காட்சி தந்ததும் இந்த இடத்துல தான்.